Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 26/6/2025 வியாழக்கிழமை, ஆனி மாதம் 12ஆம் நாள், பிரதமை திதி இன்று மதியம் 1:25 வரை. திருவாதிரை நட்சத்திரம் காலை 8:46 வரை. அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ உகந்த உயரிய நாளாக இந்த நாள் அமையும். அதை போலவே மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாள் இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் இன்றைக்கு ராகு இருக்கக்கூடிய பிரமாதமான நாளாக இந்த நாள் அமையும். அந்நிய இன மத மொழி பேசுகின்றவர்கள் நம்முடைய ஒன்றும், அதாவது வேறு நம்முடைய இனத்தை சாராத நண்பர்களின் மூலமாக ஏதேனும் ஒரு சூழ்நிலையில ஸ்ட்ரேஞ்சர்கள்னு சொல்லப்படக்கூடிய அறிமுகம் இல்லாதவர்களின் மூலமாக கூட நல்லவைகள் நடக்கக்கூடிய, லாபங்கள் இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் போகணும், தூர இடங்கள்ல போய் சம்பாரிச்சிட்டு வரணும், அங்கே போய் படிக்கிறதுக்கு இல்லை, அங்கே போய் வேலை செய்யணும். இந்த இடத்துல சிங்கப்பூர்ல நல்ல வேலை இருக்கு, ஆஸ்திரேலியால நல்ல வேலை இருக்கு, மலேசியால ஒரு வருஷம் இருந்தா டக்குன்னு சம்பாரிச்சு இப்ப இருக்கிற கடனெல்லாம் அடைச்சிடலாம். இந்த மாதிரியான வெளிநாட்டு பயணத்தை எதிர்பார்த்து அங்கிருந்து வேலை வாய்ப்பு அழைப்புகள் வரும் என்பதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற மேஷத்தினர் இளையவர்கள் அனைவருக்குமே இன்னும் ஒரு 20 நாட்களுக்குள்ள நீங்க நினைக்கிறது நல்ல விதமாக நடக்கக்கூடிய சிறப்பு யோகங்கள் நிரம்பிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எல்லா நிலைகள்லையும் 11ஆம் இடத்துல ராகு இருப்பது என்பது வயதிற்கேற்ற வகையில வெற்றியை குறிக்கும் என்பதால் உங்களுடைய கல்வி, வேலை, தொழில், வியாபாரம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகள்ல மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இப்போது நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் ராகு இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம், வேலையில கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். நைட் ஷிஃப்டாக போடுறாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்க மாட்டேன்றாங்க, அல்லது இந்த மாதிரி இப்படித்தான் வேலை செய்யணும்னு எனக்கு பிடிக்காத ஒன்றை செய்ய சொல்லி ஒரு நிர்பந்தமாக இருக்குது. மேலே மேனேஜராக இருக்கிறவர் ஒரு நம்மளை விட அறிவு குறைவானவராக இருக்கிறாரு, அவரை விட நம்ம புத்திசாலின்றது நமக்கே நல்லா தெரியுது. அவர் நமக்கு மேனேஜராக வந்துக்கிட்டு அவருக்கு விளக்கி சொல்றதுக்குள்ளே இது இப்படிங்க இது இப்படிங்கன்னு சொல்றதுக்குள்ள நமக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையாக இருக்குது என்கின்ற மாதிரி ஏண்டா வேலைக்கு போகிறோம் என்கின்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்திலேயே நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய யோக நிலைகள் ஏற்படக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வியாபாரம், தொழில் போன்றவைகள் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதிலும் குறிப்பாக சமீபத்தில் ஒரு இயந்திரத்தை மட்டும் வைத்து தொழில் ஆரம்பித்து கொண்டிருப்பவர்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு சில ஆர்டர்கள்லாம் வந்து அதன் மூலமாக ஒரு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து தந்தையை பற்றிய கவலைகள், சொந்த ஊர் பற்றிய கவலைகள் இருந்தாலும் கூட குருவின் பார்வையில எல்லாம் கட்டுக்குள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நம்ம ஒரு பக்கம் இருக்கிறோம், அப்பாவும் அம்மாவும் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. சொந்த ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு முடியல, வயதானவங்க தனியாக இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, வீட்டுக்கு கேமரா போடலாமா அல்லது வீட்டுக்கு வாட்ச்மேன் போடலாமா அல்லது எந்த நேரமும் அப்பா அம்மாவை பார்த்து கொள்வதற்காக ஏதாவது ஒரு ஏற்பாடுகள் பண்ணலாமா என்பது மாதிரியான வயதான தாய் தந்தையருடைய பாதுகாப்பு மற்றும் அவர்களுடைய ஆரோக்கியம் பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசிக்கார பாசக்கார இளைஞர்கள் எல்லோருக்குமே நல்லவைகள் இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். தந்தையை பற்றியோ தாயை பற்றியோ கவலைப்பட வேண்டாம். இவங்க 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 இந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம சொல்கிறத கேட்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நம்ம தான் நேரில் போய் பார்க்க முடியலன்னா கூட சில இடங்களில் இதை இதை செஞ்சுக்கலாம் என்பது மாதிரியான ஒரு திருப்தியான மனப்போக்கு ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சொந்த ஊருக்கு திரும்பி போகலாம் அல்லது பூர்வீகத்திலேயே போய் திரும்பி தொழில் பண்ணலாம் என்கின்ற எண்ணங்களும் இளைய பருவத்தினருக்கு இப்போது மேலோங்கி இருக்கக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மிதுனத்திற்கு திருப்பு முனைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்தில் ராகு இருந்தாலும் கூட குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய எதிர்பாராத நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உண்மையிலேயே 8ல சனி இருக்கிற மாதிரி ராகு வந்து கடுமையான கொடுமையான பலன்களை நிச்சயமாக செய்துடுறது இல்லைங்க. அதுலேயும் ராகு குருவின் பார்வையை வாங்கிட்டார்னாலே குருபலத்தான் செயல்படுவார். அப்ப என்ன நடக்கும், இன்னும் ஒரு 2 மாத காலத்திற்குள்ளேயே பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள்ல எந்தெந்த இடத்துலலாம் ஒரு 2 வருஷமா காசை விட்டீங்களோ, ஒருத்தர் நம்பி ஏமாந்துட்டேங்க, அவர் ஒன்று போட சொன்னாரு, சில நிலைகளில் ஒன்று பார்த்தீங்கன்னா நீ அரிசி எடுத்துட்டு வா, நான் உமி எடுத்துட்டு வரேன், 2 பேரும் ஊதி ஊதி சாப்பிடலான்ற சில சூழ்நிலைகள் கடந்த 2 வருஷமாகவே கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே நடந்தது. அதிலும் குறிப்பாக பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமாக நடந்தது. அவர்கள் எல்லாருக்குமே இப்போது இழந்த பணத்தை திரும்ப வர வைக்கக்கூடிய தன்மை, சட்டப்பூர்வ நடவடிக்கைகளில் கொஞ்சம் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தன்மை, எந்த இடத்துல பணத்தை விட்டீங்களோ தொலைச்ச இடத்துல தான் தேடணும் அப்படின்ற ஒரு விதி இருக்கு இல்லையா, அந்த அமைப்பின் அடிப்படையில் இந்த இடத்தில் பணம் விட்ட அமைப்புகளுக்கு அந்த இடத்திலிருந்தே பணம் வரக்கூடிய சூழல்கள் என எல்லாம் நிறைவாக மாறக்கூடிய ஒரு நல்ல அருமையான நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் அல்லது அவர்களுடைய பொருளாதார முன்னேற்றத்தில் ஏதேனும் கவலைகளை கொடுத்தாலும் கூட குருவின் பார்வையில் இன்னைக்கே அந்த எண்ணங்கள் மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். மனைவியை பற்றி சந்தேகம், கணவனை பற்றிய சந்தேகம், நமக்கு தெரியாம அவங்க வீட்டுக்கு ஏதாவது செஞ்சிடறாங்களோ, நமக்கு தெரியாம இவர் வந்து அக்கா தங்கச்சிங்களுக்கு ஏதாவது தூக்கி கொடுத்துட்றாரோ, பொண்ணு இவ்வளோ வளர்ந்து நிற்குது அதை பற்றின ஒரு எண்ணங்கள் கூட கிடையாது, எப்போ பாரு அவருடைய அக்கா அம்மா அண்ணன் தம்பி இவங்களை பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறார் என்கின்ற ஒரு நியாயமான கவலையை சிம்மராசிக்கார சகோதரிகள் மனதில் இருந்தாலும் கூட கணவரின் பேரில் ஏதேனும் ஒரு சூழ்நிலையில ஒரு நல்ல அக்கறையும் அன்பும் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. காலையிலிருந்து கொஞ்சம் கவலைப்பட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. டக்குன்னு ஒரு மத்தியானம் 3 மணிக்கு பிறகு ஒரு சிறிய மாற்றம் ஏற்பட்டு என்ன இருந்தாலும் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் நம்முடைய குடும்பம் இருக்கிறது, நம்ம எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை, எல்லாம் நல்லபடியாக முடியும் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்கும் அமைஞ்சிருக்குதுங்க. இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு வெளிதூர பயணம் ஏற்படக்கூடிய ஒரு யோக நாளாக அமைந்திருக்கிறது இன்று. கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை வயதிற்கு ஏற்றாற் போல கொடுக்கக்கூடிய நிலைமையில 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், குருவின் பார்வையிலும் இருக்கிறார். பொதுவாகவே 6, 11ஆம் இடங்கள்ல பாபர்கள் இருந்தாலே அபரிமிதமான நல்ல வகையில் உதவிகளை செய்வார்கள் அப்படிங்கிறது அர்த்தங்க. இப்போது ஒரு நிலையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்நிய இன மத மொழி பேசுகின்றவர்களின் மூலமான ஆதரவுகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும். மேற்கு நாட்டு தொடர்புகள், அதாவது ஆப்பிரிக்கா, ஐரோப்பா மாதிரியான இடங்கள், அமெரிக்கா மாதிரியான இடங்கள்ல தொழில் பண்ண வேண்டும் அல்லது அங்கே வேலைக்கு செல்ல வேண்டும் என்கின்ற முயற்சிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. 6ஆம் இடம் ராகுவின் ஆக்குபையில் இருக்கிறதுனால கடன், நோய், வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்ற எதிரி தொல்லைகள் இல்லாமல் இருப்பது போன்ற நல்லவைகள் நடக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அட என்னங்க சார் கடன் தொல்லைகள் ரொம்ப ஓவரா இருக்குதுங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடனை அடைக்கிறதுக்கு வருமானம் வரணும் இல்லையா? கடன் காட்ட போய் சொன்னா மட்டும் போருமா? அடுத்த மாசம் தர்றேன் அல்லது என்னால் தர முடியாதுன்னு சொன்னா விட்டுறவா போறாரு? பணத்தை எப்படியாவது கொடுங்கன்னு தானே கேட்பார். அப்ப அந்த பணம் வருவதற்கான வழிகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய இன்றிலிருந்து நல்ல வருமானம் வரக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைகளை பத்தின ஒரு சந்தோஷம் இருக்கும். பொதுவாகவே 5ஆம் இடத்துல ராகு இருந்தா பிள்ளைகளை பத்தின ஒரு கசப்பு உணர்வுகள் வரும். ஆனா ஜோதிடமே விதி விதிவிலக்குகளுக்கு உட்பட்டது என்பதால் 5இல் குரு பார்வை இப்போது இருக்கக்கூடிய தன்மையில என்னுடைய பிள்ளை பாரு இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு, என்னுடைய பிள்ளை என்கின்ற பெருமை பெருமிதம் ஏற்படக்கூடிய ஒரு சுபயோக நாளாக இந்த பலன் ஒரு 15 நாட்களுக்குள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பிள்ளை இல்லாத தம்பதிகளுக்கு இப்போது தங்க விக்கிரகம் மாதிரி ஒரு பெண் குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. மருத்துவம் பலிக்கக்கூடிய நிலைகள் கண்டிப்பாக இருக்கின்றன. இந்த ராகு கேது பெயர்ச்சிக்குள்ளாகவே துலாம் ராசியில் பிறந்து நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு அற்புதமான நல்ல குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்புகளும் கருவுறுதல் போன்ற புனிதமான சில அமைப்புகள் இந்த மாதத்திலேயே ஏற்படக்கூடிய யோக நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
ஐந்தாம் பாவகம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது என்பதால் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகு சில பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவும், துலாம் ராசிக்காரர்களில் சிலர் புகழ் பிரபலம் போன்றவைகளை அடைய ஆரம்பிக்கின்ற யோக நாளாகவும் அமைந்திருக்கிறது இன்று. விருச்சிகராசிக்காரர்களுக்கு வீடு வாகனம் போன்றவைகளையும் தன் சுகம் போன்ற ஆரோக்கிய அமைப்புகளையும் குறிக்கக்கூடிய நான்காம் பாவகத்துல குருவின் பார்வையில ராகு இருக்கிறார். இதுவரைக்குமே வீட்டு கனவுகள் நிறைவேறலைங்க. ஒரு சின்ன வீடு கூட வாங்க முடியல, ஒரு ஃப்ளாட்டு கூட வாங்க முடியல, அட ஐயா 4 கம்பை ஊண்டி ஒரு குடிசை கூட போட முடியல என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு எங்கேனும் ஒரு இடத்துல நல்ல விதமாக மனதிற்கு பிடித்தாற் போல இன்னும் ஒரு 3 மாத காலத்திற்குள் வீடு அமைவதற்கான வாய்ப்புகள் அப்படியே நிறைவேறக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தாயை பிரிந்திருக்கிறோம் என்கின்ற கவலைகளில் இருப்பவர்களுக்கு இந்த வாரத்திலேயே அம்மாவை பார்க்கக்கூடிய அமைப்பு, அம்மா விரும்பி கேட்ட ஏதேனும் ஒன்றை செய்யக்கூடிய ஒரு நிலைமைகள், சிலருக்கு உல்லாச யாத்திரைகள், தன்னுடைய சுகத்திற்கு தேவையான பொருளை வாங்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கே நடக்கக்கூடிய தன்மை. வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளை வாங்குறேன், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு வாஷிங் மிஷின் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஏசி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் இந்த பொருள் வைத்திருக்கும் போது என்னிடம் இந்த பொருள் இல்லை, அதை எப்படியாவது கஷ்டப்பட்டு வாங்கிவிட வேண்டும் என்ற 2 வார காலமாக முயற்சி எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கும் நாளைக்குள்ள அதை வாங்கிவிடக்கூடிய நற்சூழல்கள் உண்டாகக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிகத்தினர் எல்லோருக்கும் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் பாவகத்துல ராகு இருக்கிறது அபாரமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல யோக அமைப்புங்க. பொதுவாகவே 3, 6, 11ஆம் இடங்கள்ல ராகு கேதுக்கள் அபரிமிதமான நன்மையை செய்வார்கள். அதுவும் சுபர் தொடர்பு ஏற்பட்டால் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்களை தருவார்கள் என்பது ஒரு விதி. இப்போது மூன்றாம் இடத்துல இன்னும் கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு இருக்கக்கூடிய தன்மைகளை தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. என்ன நடக்கும்? நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும், முயற்சிகள் அப்படியே பலிக்கும், கேட்காமலேயே உதவிகள் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் வரும். எந்த துறையில முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த துறையில நம்பர் 1ன்னு சொல்லப்படக்கூடியவர் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவருடைய அறிமுகங்கள் தற்செயலாக கிடைத்து அல்லது அவருடைய அனுகிரகங்கள், பரம்பொருளுடைய கடைக்கண் பார்வைன்னு சொல்லலாம் இல்லையா, அந்த மாதிரியான மிக உயரிய மனிதர் ஒருவருடைய தொடர்புகள் கிடைத்து அதன் மூலமாக வாழ்க்கை முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு யோக அமைப்புகள் இப்போது நடக்குங்க. இன்னும் ஒரு 2 மாசத்திற்குள்ளேயே ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய முழு பலன்களை தட ஆரம்பித்து விடுவார் என்பதால் எல்லாவற்றிலும் ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய, கவலைகள் அப்படியே அகலக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு தனவீடு என்று சொல்லப்படக்கூடிய இரண்டாம் வீட்டுல குருவின் பார்வையில ராகு இருக்கிறார். பொதுவாக இரண்டாம் வீட்டை ராகு கெடுப்பார் என்றாலும் கூட இப்போது சுபத்துவமாக இருப்பதால் குடும்பம் அமைத்து தரக்கூடிய, பிரிந்து போக நினைக்கக்கூடிய குடும்பங்களை சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்புல தான் அந்த ராகு கேதுக்கள் இருக்கிறார்கள். ஆகவே சுப தொடர்புகள் பெற்ற ராகு நல்லவைகளை தருவார் என்பதன் அடிப்படையில பணவரவுகள் வரக்கூடிய, சிலருக்கு ஏதேனும் ஒரு சூழ்நிலையில அபரிமிதமான எதிர்பாராத தனலாபம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்றவைகள் இப்போது கண்டிப்பாக கை கொடுக்கும். வெளிநாட்டிலிருந்து ரொம்ப நாளா வர வேண்டிய ஒரு பாக்கி தொகை அல்லது வெளிநாட்டில் வர வேண்டிய சம்பள இந்த தொகை, இந்த மாதிரியான எதிர்பார்த்திருக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக இப்போது உண்டு. உழைத்து களைத்திருந்தேன், ஆனால் அந்த நேரத்தில் ஏமாந்துட்டேன், பெனிஃபிட்ஸ் வரல, ஓய்வூதிய பெனிஃபிட் வரல, பிஎஃப் கிராஜுவிட்டி போன்றவைகள் வரல, ஒரு சின்ன தப்புனால அது அப்படியே பெண்டிங்காக நிற்குது. இந்த மாதிரியான உங்களுக்கு சேர வேண்டிய பணம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு, அப்பீலுக்கு மேல் அப்பீல் போய் கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இன்னும் ஒரு 2 மாத காலத்தில் உங்களுக்கு சாதகமாக அப்படியே திரும்பி உங்களுடைய பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக மாற்றங்கள் நடக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறார். ஐயா ஜென்மச்சனி போய் இப்போது ராகு வந்துருச்சே என்கின்ற நினைப்புகள் இருந்தாலும் கூட ராகு குருவின் பார்வையில் இருப்பதால் தீமைகள் எதையும் செய்யாமல் நல்ல ஐடியாக்கள், நல்ல சிந்தனைகள், ஒரு தன்னடக்கம் இருந்தாலும் கூட ஒரு தன் நம்பிக்கை இருக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்குதுங்க. எல்லா நிலைமைகளையும் கடந்த காலத்துல கொஞ்சம் சோம்பல் தன்மையோடு இருந்தவர்கள் கூட இப்போது சுறுசுறுப்பாக எழுந்திருத்து அப்படியே வேலைகளை பார்ப்போம், இனிமேல் ஆக வேண்டியதை பார்ப்போம் என்ன தனக்குத்தானே ஒரு தைரியம் ஊட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்பா அம்மா கிட்ட சில மாற்றங்கள் இப்போது உங்களுக்கு தெரியும். அதிலும் குறிப்பாக அந்நிய இன மத இந்த மாதிரியான வேறு இனத்திற்காரர் இவரை இந்த மாதிரி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள், அதற்கான குடும்ப பெரியவர்களிட்ட சம்மதம் கேட்கக்கூடிய முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு இப்போது தாய் தந்தை குடும்ப பெரியவர்களிடம் மனமாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்புகளை நீங்கள் மனதார பார்க்க முடியும். கடந்த 2 வருட காலமாக எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கவில்லையோ அதை அப்படியே நடத்தி காட்டக்கூடிய அளவில் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகு ராசியில் செய்வார் என்பதால் கவலைகள் எதுவும் இல்லாத நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது கும்பத்திற்கு இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய பயணத்தை குறிக்கக்கூடிய 12ஆம் பாவகத்தில் இன்றைக்கு ராகு குருவின் பார்வையில் இருப்பது வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற பயண அமைப்புகள் அப்படியே நல்லபடியாக நடக்கும் என்பதை காட்டுகிறது. குறிப்பாக சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு போகணும், சைனா, ஜப்பான் மாதிரியான நாடுகளுக்கு படிக்க போகணும், வேலைக்கு போகணும், டாக்டர் படிக்க போகணும், அந்த சீட்டு கிடைக்கணும், இந்த சீட்டு கிடைக்கணுன்ற முயற்சிகளில் இருக்கக்கூடிய இளம் பருவத்தினர் எல்லாருக்குமே உங்களுடைய முயற்சிகள் அப்படியே பலிக்கக்கூடிய, பெற்றவர்கள் கூட அதற்கு சம்மதம் கொடுக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் இந்தியாவை தாண்டி, தமிழ்நாட்டை தாண்டி, பிறந்த மண்ணை தாண்டி வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்கள்ல ஏற்கனவே கடந்த ஒரு வருட காலமாக கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள், காலூன்ற முடியாமல், நிலைத்திருக்க முடியாமல், நல்ல வேலை கிடைக்கல, நல்ல தொழில் அமையலை, அல்லது வருமானம் வரவில்லை, இங்கிருந்து திரும்பி வர வேண்டியிருக்கிறது, அது பண்ண வேண்டியிருக்கு, இது பண்ண வேண்டியிருக்கின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற இடங்களிலேயே நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கின்ற, இன்னும் ஒரு 15 நாட்களுக்குள் நற்தகவல்கள் வர ஆரம்பிக்கின்ற யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய எல்லாருக்கும் உபயோகப்படக்கூடிய ஒரு நல்ல கேள்வி, நல்ல விளக்கம் தரக்கூடிய கேள்வி என்னன்னா, ஐயா எதுக்கெடுத்தாலும் தோஷம்னு சொல்லிடுறோம், நீங்களும் இந்த தோஷத்திற்கு அமைப்பிற்கு விளக்கம் குற்றம் அப்படின்றத சொல்றீங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், செவ்வாய் தோஷம் நாம் அப்படிங்கிறத நம்ம சொல்றத இலங்கை தமிழ் சகோதரர்கள் அழகாக செவ்வாய் குற்றம் என்று சொல்வார்கள். அதை போலவே செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம் எல்லாம் சொல்றாங்களையா. சர்ப்பதோஷம் என்றாலும் ராகுதேசம் என்றாலும் ஒன்றுதான். ஆக இந்த மாதிரியான தோஷங்களுக்கு கால வரையறை இருக்கிறதா? இவ்வளவு நாள் இந்த தோஷம் செயல்படும், இவ்வளவு நாள் இந்த தோஷம் செயல்படும், வாழ்நாள் முழுக்க செயல்படும், குறிப்பிட்ட காலம் மட்டும் செயல்படும் என்கின்ற மாதிரி தோஷங்கள் என்று சொல்லப்படக்கூடிய குறைகளுக்கு கால வரையறை இருக்கிறதா என்பதை ஒரு நேயர் கேட்டிருக்கிறார். உண்மையில இந்த பகுதியில் இதை பற்றி நான் நிறைய விளக்கி இருக்கிறேன். ஆனாலும் எல்லோரும் ஜோதிட நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தேவைப்படுகிறது. அடிக்கடி இந்த மாதிரியான சந்தேகங்கள் தான் கண்டிப்பாக வருகிறது. செவ்வாய் தோஷம் என்பது கடினமான விதிவிலக்குகளுக்கு உட்பட்டது. உண்மையை சொல்லப்போனா லட்சத்தில் ஒருவருக்கு, 10,000த்தில் ஒருவருக்கு தான் அந்த செவ்வாய் குற்றம் என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாய் தோஷம் இருக்கும். ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றில் இருந்தாலோ 2, 4, 7, 8, 12 ஆகிய இத்தனை இடங்களில் செவ்வாய் இருந்தாலோ அது தோஷம்தான் என்பதாக ஜோதிடரை தவிர்த்து திருமண தகவல் அமைப்பாளர், ஜோதிடமே தெரியாதுங்க, அவர் ஒரு திருமண ஏற்பாட்டாளராக இருப்பார். அவரே ஜாதகத்தை பார்த்து லானால இருந்து 1 2 3 4ன்னு எண்ணி 7ல செவ்வாய் இருக்குங்க, 8ல ராகு இருக்குங்க, இதே மாதிரி பொண்ணத்தாங்க சேர்த்து வைக்கணும், ஆணைத்தாங்க சேர்த்து வைக்கணும்னு பெண்ணை பெற்றவரையும் ஆணை பெற்றவரையும் மடியில் நெருப்பை கட்டி கொண்டிருக்கக்கூடிய சில சூழ்நிலைகளை இன்றைக்கு ஜோதிடம் அறியாதவர்களே செய்து விடுகிறார்கள். அந்த அளவிற்கு இந்த தோஷம் ஒரு மாதிரியாக மலினப்பட்டு போய்விட்டது என்பதுதான் உண்மை. அப்படிலாம் தோஷம் இல்லைங்க, அப்படிலாம் மூல நூல்கள்ல சொல்லப்படலை. செவ்வாய் சுபத்துவமாக சுபர் வீடுகளில் குரு சுக்கிர வளர்பிறை சந்திரனுடைய அல்லது ஒளி பொருந்திய சந்திரனுடைய தொடர்புகள்ல இருந்தாலே செவ்வாய் தோஷம் எந்த வீட்டில் இருந்தாலும் இல்லை. செவ்வாய் தசை நடக்கலைன்னா கண்டிப்பாக இல்லை. சிலர் சொல்லுவாங்க, திருமணம் முடிஞ்ச உடனே செவ்வாய் தோஷம் முடிஞ்சிருச்சு, ராகுகேது தோஷம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. உண்மையில் தோஷம் இருந்தால் தானே முடிவதற்கு, கேட்பதற்கு மனசு ஒரு மாதிரியாக இருந்தாலும் ஒருவருக்கு ராகு தசை 20 வயதுகளிலே முடிஞ்சிருச்சுன்னா அவருக்கு ராகு கேதுக்கள் எங்கிருந்தாலும் பெரிய தப்பு கிடையாது. 70 வயதுக்கு மேல ராகுவோ கேதுவோ அந்த தோஷ அமைப்புல இருக்கிறது வருதுன்னு சொன்னா 70 வயதிற்கு மேல கணவனோ மனைவியோ ஒரு மாதிரியான ஆரோக்கிய குறைவுகள், பிரிவது, இழப்பது போன்ற அமைப்புகள் நடக்கத்தானே செய்யும். அதுவும் தோஷம் இல்லையே. ஆக இவைகளெல்லாம் அப்படியே உள்ளிட்டு பார்த்து விதிகளை விட விதி விலக்குகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த அமைப்புகள்ல தோஷம் என்பதே என்னவென்பதை நீங்கள் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றினால் போல பார்த்தால்தான் கண்டிப்பாக புரியும். ஆகவே சுப தொடர்புகளை கொண்டு சுபத்துவமாக 2, 7, 8 ராசி போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய செவ்வாயோ ராகுவோ கண்டிப்பாக தோஷங்களை தருவதே இல்லை.
அப்படி ஒரு தோஷம் இருந்தாலும் கூட அந்த தோஷம் தசாபுக்தி என்கின்ற ஒரு சம்பவம் எப்போது நடக்கும் என்கின்ற அமைப்புல தான் அது செயல்படும். 7ல செவ்வாய் இருக்குதுங்க, அது 7ஆம் இடத்தாகிய கணவனையோ மனைவியோ பாதிக்கும் என்றால் அந்த செவ்வாய் தசை வர வேண்டும் இல்லையா? கணவன் மனைவி வரக்கூடிய அமைப்புகள் இருக்கணும் இல்லையா? இந்த மாதிரியான சூழ்நிலையையும் கொஞ்சம் பொருத்தி பார்த்து தாங்க அந்த தோஷம் எப்போது செயல்படும்ன்றதை சொல்ல முடியும். வாழ்நாள் முழுக்க தோஷம் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்நாள் முழுக்கெல்லாம் எந்த தோஷமும் இருக்காதுங்க. தசாபுக்திக்கு அடிப்படையில தான் எல்லா விதமான பலன்களும் நடக்கும் என்பதால் எது எப்போது நடக்கும் என்பது தசாபுக்திகளின் அடிப்படையிலானது. அதை கவனித்தாலே இந்த தோஷம் எப்போது செயல்படும், எப்படி செயல்படும் என்பதை சொல்லிவிடலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.